வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பலவித ஏமாற்றங்களையும் தடுமாற்றங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு பல முக்கிய கிரகங்களோட கூட்டணியால் பலவித மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீங்க. அந்த வகையில் இந்த மேசராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் இதில் இடம்பெற்றிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த மேசராசியோட வடிவம் ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடியது. ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவகப்படுத்தினா மேசத்தை கபாலம்னு சொல்லுவாங்க. மேசராசி ஜாதகக்காரங்க பொதுவாகவே நேர்மையாக இருக்க தான் விரும்புவாங்க. மேசராசியில் பிறந்த நீங்கள் சிங்கம் மாதிரி தான் இருப்பீங்க. உங்களுக்கு பொய், பித்தலாட்டம் இது எல்லாமே பேசவும் பிடிக்காது, பேசுகிறவங்களை கண்டாலும் பிடிக்காது. உங்களுக்கு மற்றவங்க கஷ்டப்படுறத கண்டா உதவி செய்ய மனப்பான்மை இயல்பாகவே இருக்கும். அதே மாதிரி கூட பழகிறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத சுலபமாக கண்டுபிடிச்சக்கூடிய ஆற்றல் இருக்கும். மேசராசியில் பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வை கொண்டிருப்பீங்க. பிறரோட பார்வைக்கு வெகுளியானவங்க மாதிரி காட்சியளிப்பீங்க. நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி தான். பொறுமைங்கிறது மேசராசிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். நினைச்சது உடனே சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்கள் மனசுல இருக்கும். வீரம், கோபம், நிர்வாக திறமை, கூடவே நகைச்சுவை உணர்வுன்னு எல்லாமே பெற்றிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம் நம்ம வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் வரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சியில் நீங்கள் நேர்மறை மாற்றங்களை பார்க்க முடியும். உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பல அனுகூலமான மாற்றங்களை பெற போறீங்க. வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறீங்கன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேற்றம் காண பல வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்ட போகக்கூடிய நேரம். உங்களுடைய சேமிப்பு மேம்படும். குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்ற போதிய பணம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் மிகுந்த நம்பிக்கையோட செயல்பட போறீங்க. உங்கள் கனவு எல்லாமே நனவாக போகுது. உங்களுடைய பெயரில் புகழும் கூட போகுது. கடந்த காலத்தில் இருந்துட்டு வந்த கவலை இனி எல்லாமே நீங்கும். மனசோர்வும் நீங்கும். மனசுல அமைதி குடிக்கொண்டு கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம்.
இந்த காலகட்டம் உங்கள் உடலாக இருந்தாலும் சரி, மன ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா தான் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டை செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் உங்கள் தொழிலையும் பொருளாதார நிலையிலையும் மேம்பாடு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளம் வயசு மேசராசி அன்பர்களாக இருந்தால் மனசில் காதல் மலரக்கூடிய வாய்ப்பு அதிகம். இந்த மாதம் உங்கள் துணையோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி செய்ய இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதம்னு சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி காயங்களை தவிர்க்க உங்கள் பணி சூழல்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நீங்கள் பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றிட்டு வாங்க. விபத்து, காயம் இந்த மாதிரி திடீர் சிரமங்கள் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஆன்மீக நடவடிக்கையில் ஈடுபடுறது, துர்கா தேவியை வழிபடுறதும் வளர்ச்சிக்கு உதவிக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தைரிய பராக்கிரமக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய், ஞான மோட்சக்காரன் சொல்லக்கூடிய கேது இவங்களோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுளோட அருள், எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி செவ்வாயோட பிறக்க போகிற இந்த 30 நாட்களும் யோகமான மாதமா இருக்க போகுது. உங்க நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சந்திரிக்கிறதால உங்களுடைய செல்வாக்கு உயரும். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, போட்டியாளர்களால் ஏற்பட்டிருந்த சங்கடங்களை இருந்து விடுதலை கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனை விலகும். உடல்ல இருந்த நலிவு உங்களை விட்டு விடைபெறக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் ஏதோ ஒரு சங்கடத்தோட இருந்த நிலைமை மாறி ஆரோக்கியமா செயல்பட ஆரம்பிக்க போறீங்க. எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதி உங்க ராசியில உச்சம் இருக்கிறதால செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக தான் பார்க்கப்படுது. இது வரைக்குமே தொழில், வியாபாரம், வாழ்க்கையில சின்ன சின்ன சங்கடம் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இனி அது எல்லாமே விலக போகுது. அரசு வழி முயற்சிகளில் ஆதாயம் தரக்கூடிய வகையிலும் அதே மாதிரி அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. குடும்பத்துல இருந்த அந்த நெருக்கடிகள் விலகும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட பிரச்சனையும் தீரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்க ராஜ ராஜேஸ்வரி வழிபட்டு வாங்க, உங்களுடைய வாழ்வு வளமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சகோதர தைரிய வீரியக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாயும் அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் இவங்களோட கூட்டணியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு உங்க முன்னேற்றத்துல எப்போதுமே அக்கறை இருக்கும். மற்றவங்களுக்கு தலைமை தாங்கி வழி நடத்திட்டு போறதுல முதன்மையானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க தான். பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் மாதம் முழுசுமே உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்கிறாரு.
வருமானத்தை அதிகரிக்க வைப்பாங்க. பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்கி தருவாங்க. மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்கள்ல செல்றதால இது வரைக்கும் பல நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு அந்த நெருக்கடிகளை விலக வைப்பாங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. வெளிநாட்டுக்கு போறவங்களா இருந்தா நீங்க முயற்சிகள்ல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லாபத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி வம்பு வழக்கு உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. பணிபுரிகிற இடத்துல செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துல உடல்நிலையில இருந்துட்டு வந்த அச்சம் இனி விலகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய காலகட்டமாகும். சிலருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளா இருந்தா எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி இது எல்லாமே வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்களோட விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகவும் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகுது. அதே மாதிரி கலைஞர்களா இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. பெண்களோட நிலையில இருந்துட்டு வந்த சங்கடம் விலகி முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். கூடவே இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியில கூடுதல் அக்கறை செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி நீங்க தட்சிணாமூர்த்திக்கு முல்லைப்பூ சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறும்னு சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு ஆன்ம காரகன், ஆற்றல் காரகன் சொல்லக்கூடிய சூரியன், தைரிய பராக்கிரம காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு எப்போதுமே நிலைச்சிருக்கும். மற்றவங்களோட தலைமை தாங்கிடக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. பிறக்க போகிற இந்த மாதங்களில் உங்கள் நட்சத்திரநாதன் ராசிக்குள்ள உச்சம் அடைஞ்சிருக்கிறதால இது வரைக்குமே இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணியில நீங்க சந்திச்சு வந்த பல பிரச்சனை ஒரு நல்ல முடிவு வரக்கூடிய காலகட்டம். பல விதங்களையும் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த முந்தைய செயல்கள் இப்போ நல்ல மாற்றத்தை வரும். விரும்பின இடங்கள் இடமாற்றம், பதவி உயர்வு இது கிடைக்கிறதோட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குது. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு அதிகார பதவி வந்து சேரக்கூடிய காலகட்டம். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால எதிர்ப்பு விலகி செல்வாக்கு மேம்படக்கூடிய வகையிலும் வழக்கு விவகாரத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைப்போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்குங்க. குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வெளிவட்டத்துல உங்களுக்கு இருந்த செல்வாக்கு, மரியாதை இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உயரும். ஒரு சில பேருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. தொழிலில் இது வரைக்கும் பல தடைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி இந்த தடைகள் இல்லாம விலகி லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் கிரகங்களோட கூட்டணி இருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கக்கூடிய வகையிலுமே இந்த 30 நாட்களும் அமையப்போகுது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்பும் கூடவே பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும்.
லாபசனியோட பார்வை ராசியிலேயே இருக்கிறதால உடல் நலனில் மட்டும் நீங்கள் அக்கறை செலுத்துறது போதும். பெண்களாக இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த மாசத்துல இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். கல்வி, வேலைவாய்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வேலையும் அமையும். குடும்பத்தில் நிம்மதியும் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் ஆசிரியர்களோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பலவித முன்னேற்றங்கள் இந்த மாதங்கள்ல ஏற்படும். இறுதியா சொல்ல வர விஷயம் என்னன்னா, மேசராசிக்காரங்க உங்க குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஜெயம் உண்டாகும். மேலும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தா, பொதுவாக மேசராசிங்கிறது மேடான ராசினும் இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையான அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இது எல்லாமே இயல்பாக உங்களுக்கு அமையும். பொதுவாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் உங்களுக்கு வாக்கு வன்மை, கோப குணம், முரட்டு சுபாவம், கம்பீரமான தோற்றம், தெய்வீக வழிபாடு, சாஸ்திர ஆசார அனுஷ்டம் இது எல்லாமே நிரம்ப பெற்றிருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். கல்வியிலையும் திறன் பெற்றிருப்பீங்க. செவ்வாய் பலம் உங்களுக்கு இருக்குது. செல்வ வளம் பெருகணும்னா சிவனை நீங்கள் வணங்க வேண்டியது நன்மை தரும். சிவனை வணங்க முருகனோட ஆசையும் கிடைக்கணும் இல்லையா? அதனால முருகனையும் வணங்கிட்டு வாங்க. பழனியில திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை மேசராசிக்காரங்க நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல ஏற்றங்களை பெற முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.